வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேசிய தலைவராக வந்து பிஜேபியிலேருந்து ஒரு நாற்பத்தைந்து வயசு மதிப்புத்தக்க ஒரு நபரை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. நல்ல விஷயந்தான், வரவேற்கிறோம். ஏன்னா அண்ணாமலை தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தார். பூரா வயசான ஆளுகளாக உட்காந்துக்கிட்டு சீட்டை தேய்ச்சிட்டே இருக்காம பஸ்ஸை விட்டு இறங்குங்கப்பா, பிஜேபிங்கிற பஸ்ஸை விட்டு இறங்குங்க, அடுத்தடுத்து புதுசாக வரக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தார். இது உண்மையிலேயே வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம், வரவேற்க வேண்டிய விஷயம். இந்த கேசவ விநாயகர் மாதிரி ஆள்லாம் வீடு இருந்தால் பார்த்து எங்கேயாவது விரட்டி விடுங்க, இல்லை வீடு இருந்தால் பிடிச்சி கொடுங்க, போய் எங்கேயோ உட்காந்துக்கிறட்டும். இன்னும் உட்காந்துட்டு கட்சி ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு குண்டி குண்டியை தேய்ச்சிட்டு இருக்காம போதும்ப்பா நீ கட்சிக்கு செஞ்ச உதவியெல்லாம் சொல்லி தாட்டி விடுங்க. ஒரே ஒரு மாலை, ஒரு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு மாலை வாங்கி போட்டு ஆளை வந்து வெளியே கடத்தி விடுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். ஏன்னா புதுசாக வர்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். எத்தனை இளைஞர்கள் வந்து இன்னைக்கு பாஜக வந்து உழைச்சவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதாவது இளஞ்சிங்கங்கள் நிறைய இருக்கிறாங்க, அவங்கள வந்து நம்ம வரவேற்கணும். இதைத்தான் அண்ணாமலைன்னு சொல்லியிருந்தார். இப்போ மத்தியில் வந்து தேசிய தலைவர் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் நியமிச்சிருக்கிறது வந்து ஒரு வகையில் ஆனந்தம். என்ன ஆனந்தம்னா, அதிவிரைவிலே வந்து நம்மளுடைய அண்ணாமலை கூட மறுபடியும் வந்து பாஜகவில் வந்து தமிழக தலைவர் ஆக்கலாம். ஏன்னா இளைஞர் அவர் தான். நயினார் நாகேந்திரன்லாம் வயசு என்னாச்சு, அங்கே எங்கெங்கேயோ கட்சியெல்லாம் உருண்டு உருண்டு வந்தவர் தானே, நமக்கு தெரியுமே, நமக்குன்னு எல்லாருக்கும் தான் தெரியுமே நல்லாவே. அதனால எல்லாமே மாற்றி இனி அடுத்து புது புதுசாக இந்த பாஜக வந்து முளைக்கணும். பாஜக வந்து புதுசாக வந்து ஒரு அவதாரம் எடுக்கணும். அவதாரம்னா இளைஞர்கள் வரணும்னு சொல்கிறோம். அதாவது வயசாகிடுச்சா, அறுபது வயசானாலே அரசாங்கத்தில் வந்து ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்றாங்க, போதும்ப்பா கிளம்புன்றாங்க. அந்த மாதிரி இந்த அரசியல்வாதிகளுக்கும் அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா கிளம்புப்பான்னு சொல்லி சொல்லிடணும். அப்போ தான் நல்லா இருக்குது. எல்லாருக்குமே பொருந்தும். நான் யாரை சொல்கிறேன் எது சொல்கிறேன்லாம் யோசிக்க வேண்டியதில்லை, எல்லாருக்குமே பொருந்தும். எல்லாம் வழி விடுங்க, அதுதான் நல்லது. இதை நம்ம வந்து வரவேற்கிறோம். பாஜக தொண்டர்கள் அதை எதிர்பார்ப்பாங்க நம்மளும் நினைக்கிறோம். நன்றி நண்பர்களே.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள், பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து.
பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனியை எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம் அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு ரெண்டு பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை பழு வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சாமியோடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம். உதவுங்கள் உறவுகளே. உங்களுக்கு அப்பாவுடைய அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம், பரத்திலும் சுகம். உங்களுக்கு கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளோட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே. மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு, தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், ஃபோ தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான் உறவுகளே. முடிந்த அளவுக்கு ரெண்டு வீடியோ ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட, நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளை. உதவுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய அந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம் அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம்.
இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.